வணக்கம் மக்களே. 10க்கும் 10க்கும் திமுகவுக்கு சிக்கல், மதுரை மொத்தமும் காலி. வெளியான சர்வே ரிப்போர்ட்டை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. 2026 தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கிற நிலையில் தேர்தல் நெருங்க நெருங்க தொடர்ந்து வெளியாகும் சர்வே ரிப்போர்ட் திமுகவுக்கு நாளுக்கு நாள் சரிவை ஏற்படுத்தி வருவதை வெளிப்படுத்துகிறது. குறிப்பாக திமுகவின் கோட்டை என்று வர்ணிக்கப்பட்டு வரும் சென்னையிலே திமுக கோட்டையில் ஓட்டை விழுந்த கதையாக மாறி வருகிறது தேர்தல் களம். இந்த நிலையில் கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் அதிமுக முழுமையான வெற்றியை பெற்று இருந்துச்சு. அதற்கு அடுத்தபடியாக தென் மாவட்டத்தில் கணிசமான வெற்றியை அதிமுக பெற்றிருந்தது. இதில் மதுரையில் உள்ள 10 சட்டசபை தொகுதியில் அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி இரண்டும் 5/5 என்கிற விகிதத்தில் சம அளவில் வெற்றியை பெற்று இருந்தனர். இந்த நிலையில் 2026 சட்டசபை தேர்தலில் மதுரையில் உள்ள 10 சட்டசபை தொகுதியின் கள நிலவரம் குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளது. திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதுன்னே சொல்லலாம். அதாவது கடந்த 2011 சட்டசபை தேர்தலின் போது அதுவரை நடந்த திமுக ஆட்சியில் மதுரை மு.க. அழகிரியின் கோட்டை என்கிற ஒரு போலி பிம்பம் வெளியில் கட்டமைக்கப்பட்டது. 2006 முதல் 2011 வரை மதுரையில் நடந்த அனைத்து இடைத்தேர்தல்களிலும் திமுகவை வெற்றி பெற்றது. அந்த வகையில் 2011 சட்டசபை தேர்தலில் மு.க. அழகிரி கோட்டையான மதுரையில் உள்ள மொத்த தொகுதியில் திமுக வெற்றி பெறும் என்கிற ஒரு போலி பிம்பம் சுக்குநூறாக உடைக்கப்பட்ட 2011 சட்டசபை தேர்தலில் மதுரையில் உள்ள 10 தொகுதிகளிலும் திமுக படுதோல்வி அடைஞ்சு மதுரையில் உள்ள மொத்த தொகுதியும் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்று மு.க. அழகிரியோட அரசியலை முடிவுக்கு கொண்டு வந்துச்சுன்னே சொல்லலாம். அதே போன்ற ஒரு நிலைதான் தற்பொழுது மீண்டும் மதுரையில் திமுகவுக்கு ஏற்பட இருக்கிறது என்கிறது கள நிலவரம். மதுரையில் உள்ள 10 தொகுதிகளில் திருப்பரங்குன்றம், திருமங்கலம், உசிலம்பட்டி, மேலூர், மதுரை மேற்கு ஆகிய 5 தொகுதிகளில் அதிமுக கைவசமும், மதுரை கிழக்கு, மதுரை தெற்கு, மதுரை வடக்கு, மதுரை மத்தி, சோழவந்தான் ஆகிய தொகுதிகளில் திமுக கைவசமும் உள்ளது. இந்த நிலையில் தற்போது அதிமுக கைவசம் உள்ள 5 தொகுதிகளில் மதுரை மேற்கு மட்டுமே இழுபறியில் உள்ளதுன்னே சொல்லலாம். மற்ற 4 தொகுதிகளிலும் மீண்டும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறவே வாய்ப்புள்ளது என்கிறது கள நிலவரம். அடுத்ததாக திமுக கூட்டணி கைவசம் இருக்கும் மதுரை தெற்கு தொகுதியில் இம்முறை அதிமுக கூட்டணியில் இருக்கும் பாஜக போட்டியிட இருக்கும் நிலையில் மதுரை தெற்கு தொகுதியை பாஜக மிக எளிதாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிக பிரகாசமாக உள்ளதுன்னே சொல்லலாம். சோழவந்தான் தனி தொகுதியில் அதிமுக சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் போட்டியிட இருப்பதால் கடும் இழுபறியில் உள்ளது. அதற்கு அடுத்ததாக அமைச்சர் பிடிஆர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் மதுரை மத்திய தொகுதியில் அதிமுக பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் திருமாறன் ஜி போட்டியிட இருப்பதால் மத்திய தொகுதியில் ஏற்கனவே பிடிஆர் மீதும் இருக்கும். மேலும் திமுக சார்பில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளதுன்னே சொல்லலாம். அதுவும் அதிமுக பாஜக கூட்டணியில் விஜய் இணைந்தால் மதுரை கிழக்கு தொகுதியும் கடும் இழுபறிக்கு உள்ளாகும் என்கிறது தேர்தல் கள நிலவரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.